ஃபேனை தூக்கிட்டு எங்கே கிளம்பிட்டிய?
இதை கொண்டுட்டு வாக்கிங்கா போக முடியும், சரி பண்ண தான் கொண்டு போறேன்.
நல்லா தானே ஓடிட்டு இருந்து, அதை எதுக்கு இப்போ கடைக்கு கொண்டு போகணும்?
இது நேற்றுக்கு ராத்திரி அரையும் குறையுமும் ஓடிட்டு நின்றுட்டு அதுக்கு பிறகு கொசு கடி என்னையும் பிச்சு எடுத்துட்டு தெரியுமா? இதை சரி பண்ணலன்னு வச்சுக்க என்னாலெல்லாம் இன்னைக்கு நிம்மதியாக தூங்க முடியாது. இதை கடைக்கு கொண்டு போய் கொடுத்து சரி பண்ணிட்டு வர்றது தான் எனக்கு முதல் வேலை.
இன்னைக்கு போண்டா, நாளைக்கு கொண்டு போய் சரி பண்ணுங்களாம்.
எதுக்கு இன்னைக்கு வேண்டான்னு சொல்ற? கடை என்ன அடைச்சா கிடக்கு?
கடை அடைச்சோன்னு கிடக்கலைங்க. இன்னைக்கு வெள்ளிக்கிழமெலாம், அதான் கொண்டுட்டு போண்டான்னு சொன்னேன்.
எனக்கு தெரியும் நீ இப்படிதான் பேசுவேன்னு. இதுக்கு மேலே இதுல நின்னா சரிப்பட்டு வராது. நான் போயிட்டு வரேன்.
சொன்னா கேளுங்க, நாளைக்கு நானே இதை கொண்டுட்டு போயிட்டு சரி பண்ணி கொண்டாடுறேன். சொல்லு பேச்சு கேட்காம போற சாடே பாரு. அச்சோ, காக்கா பண்டத்தை எடுக்கல வந்திருக்கு. சூ சூ போ காக்கா. நல்ல வேலை பார்த்தேன், இல்லை தட்டோட தூக்கிட்டு போயிருந்திருக்கோம். எறும்பா இருக்குன்னு தட்டில் போட்டு வச்சாக்கி காக்காலாம் தூக்கிட்டு போக பார்க்குது. எறும்பு போயிட்டான்னு பார்த்துட்டு ஒரு டப்பாயில் போட்டு வைக்கணும். எனக்கோ ஏற்ற பேசிட்டு இருக்க? அவிய ரெண்டு பேரும் பள்ளியிடத்துக்கு போயாச்சு. உங்கள் அத்தை வேற இப்போதான் கடைக்கு நிறைய போனவ. நான் வேற ஏற்ற கதை விடுவேன். எறும்புக்கிட்டேயும் காக்கா கிட்டேயும் தான் கதை நடக்குது. நீ என்ன சின்ன பொண்ணு தட்டில் முறுக்கெல்லாம் அள்ளிட்டு வந்திருக்க? இதேக்கா கேட்குதியா? எல்லாம் எங்கள் அத்தை வேலை தான். உங்கள் தட்டு எங்கள் வீட்டில் கிடந்துச்சா, அதை தூக்கிட்டு நான் கிளம்பி வந்தேன்னா எங்கள் அத்தை வெறும் தட்டை கொண்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த முறுக்கை தந்து விட்டாவ. உனக்கு ஞாபகம் இருக்கா சீலா? நம்ம அம்மா கூட இப்படி தானே நம்ம வீட்டுக்கு யாராவது பாத்திரம் தந்தாங்கன்னா அதில் பொருள் ஏதாவது வச்சு கொடுப்பாவ. ஆமாக்கா, எனக்கு கூட நல்லா ஞாபகத்தில் இருக்கு. நம்ம தான் எல்லாத்தையும் மறந்து போயிட்டோம். இந்தாங்கக்கா வாங்கிடுங்க. சின்ன பொண்ணு, இந்த முறுக்கெல்லாம் வீட்டில் செஞ்சதா இல்லை கடையில் வாங்கினதா? அதையும் அவகிட்ட கேட்க என்கிட்ட கேளு, நான் சொல்லுகேன். எனக்கு இந்த முறுக்கு எங்கே உள்ளதுன்னு சரியாக தெரியாதுக்கா, அதனால நீங்களே சொல்லிடுங்க. இது வீட்டில் சுட்ட முறுக்கு தான். நீ எப்படிக்கா முறுக்கை பார்த்தோன்னு வீட்டில் சுட்டதுன்னு கண்டுபிடிச்ச? முறுக்கை சுட்டவளுக்கு தெரியாதா அது எங்கே வச்சு சுட்டதுன்னு? என்ன சொல்றிய? இது நான் செஞ்ச முறுக்கு. எதை வச்சுக்கா நீ செஞ்ச முறுக்குன்னு சொல்லுத? நான் செஞ்ச முறுக்கு எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது. எனக்கு இப்போ தான் ஞாபகத்தில் வருதுக்கா, நீங்கள் செஞ்சு தந்த முறுக்கை நான் ஒரு டப்பாயில் போட்டு பத்திரமா வச்சிருந்தேன். அதை தான் எங்கள் அத்தை எடுத்து தந்திருக்காவ.
ஆசை ஆசையாக திங்கிறதுக்குன்னு வச்சுருந்ததை எடுத்து தந்திருக்கு வெறும் கூறுகிட்டே கிளவி. வீட்டுக்கு போய் கவனிக்கணும். ஆமாம் சின்ன பொண்ணு, வீட்டுக்கு போய் நல்லா கவனி. முடிஞ்சுன்னா அடித்து தெருவில் பத்திரு. நீ எங்க இப்படி பேசுற? நீ வழக்கமாக இப்படி பேசுகிற ஆளே கிடையாது. ஒவ்வொருத்தரோட நடவடிக்கை தான் நீ இப்படி பேச வைக்கி. சின்ன பொண்ணு, நீ காலையில இருந்து உங்கள் வீட்டில் என்ன வேலையெல்லாம் பார்த்த? அதே கேட்குதியே. காலையில் எழுந்திரிச்சு காஃபி குடித்தேன், அப்புறம் குளித்தேன், சாப்பிட்டேன், அதுக்கப்புறம் இங்கே நேரே வந்திருக்கேன். இவ சொன்னதில் ஏதாவது உனக்கு வேலை செஞ்சது மாதிரி தெரியுதா? அப்படி ஒன்றும் தெரியலையேக்கா. அவ செஞ்சாதானே உனக்கு வேலை செஞ்சது மாதிரி தெரியும். வீட்டில் ஒரு வேலை செய்து கிடையாது, எல்லாம் இவ்விய அத்தை தான் செய்கிறவ. வந்துட்டாயா கூறு கெட்ட குக்கரு. ஓ, இவ தான் அந்த குக்கரங்க. என்னைய பார்த்தா உனக்கு என்ன குக்கர் மாதிரியே தெரியுது? நான் கேட்டால் கோபப்படுவா, நீ ஏன் அவகிட்ட கேளு. வீட்டில் என்ன வேலையெல்லாம் செஞ்சான்னு கேளு. ஆ சரிக்கா கேட்கேன். ஏ உமா, நீ இன்னைக்கு காலையிலேருந்தே உங்கள் வீட்டில் என்ன வேலையெல்லாம் செஞ்ச? அதே கேட்குதியே. நான் காலையில் எழுந்திரிச்சி பல்லு தேய்ச்சேன், அப்புறமா காப்பி குடித்தேன், அப்புறமா குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு இங்கே மரமாக வாரேன். இங்கேயும் அதே நிலமை தான். வீட்டில் உள்ள எல்லா வேலையையும் வயசான பொம்பளையை செய்ய விட்டுட்டு இவ்வளோ ரெண்டு பேரும் ஹாயாக தெரிகாளுவ. வீட்டில் ஒரு வேலை செய்யறது கிடையாது, வாய் மட்டும்தான். பாருங்கக்கா, இப்படியே குறையெல்லாம் சொல்லாதுங்க. எனக்கும் வேலையெல்லாம் செய்ய தெரியும். செய்ய தெரிஞ்சிட்டா மட்டும் காணாது, வேலையெல்லாம் செய்யணும். பாருங்கக்கோ, எங்கள் அத்தை கூட என்னைய குறை சொல்ல மாட்டாவ. நீங்கள் என்ன ஒன்றா குறை சொல்லிகிட்டே இருக்கியே? குறை ஒன்றைய சொல்லக்கூடாது, உங்கள் அத்தையை தான் சொல்லணும். வீட்டில் ஒரு வேலை செய்ய விடாம உன்னைய சும்மா வச்சிருக்காவல்ல. என்னமோ எனக்கு சின்ன பொண்ணு மாதிரி ஒரு வேலையும் செய்ய தெரியாதுங்கிறது மாதிரி பேசுறியே. எனக்கும் பாத்திரங்களும் தெரியும், சமையல் செய்ய தெரியும், துணி துவைக்க தெரியும். எல்லாம் செய்ய தெரிஞ்சாலும் எங்கள் அத்தை தான் என்னைய செய்ய விடதே கிடையாது. செய்ய விடாம அவிய என்ன உன் கையை பிடிச்சா வச்சிருக்காவ? ஒரு பொண்ணுக்கு இன்னொரு பொண்ணு தான் எதிரிங்கிறது என் விஷயத்தில் சரியாக தானே இருக்கு. நீங்களே ஒரு மருமக தானக்கா, அப்படி இருந்தால் என்னை பார்த்து இப்படி குறை சொல்லுதியே? என்ன உமா நீ இதுக்கெல்லாம் போய் வருத்தப்படலாமா? அக்காளை பற்றி உனக்கு தெரியாதா? மனசில் எது பட்டாலும் அதை மறைக்காம சொல்லிடுவா. ஆனால் எனக்கும் ஒரு மனசு இருக்குல்லக்கா, அதை பற்றி நினைக்காம ஏன்க்கா இப்படி பேசுதாவ? விடு உமா, அதெல்லாம் நினச்சி ஃபீல் பண்ணாத.
எப்படிக்கா விட முடியும்? இன்னைக்கு காலையில் கூட சாப்பிட்ட தட்டை நான் கழுவுகன்னு சொன்னேன். எங்கள் அத்தை தான் வேண்டாம்னு சொல்லிட்டாவ. நான் கழுவுனா ஒழுங்காக கழுவ மாட்டேக்கானா, அவையே தான் மறுபடியும் கழுவலாம். அதனால் நீ கழுவத நானே கழுவுறேன்னு சொல்லிட்டாவ. வீட்டில் உள்ள பெரியவையே வேண்டாம்னு சொல்ல முச்செல்லாம் நான் எப்படிக்கா மறுத்து பேச முடியும்? இப்போ கூட நான் வெளியில் வந்தது சும்மா ஊர் சுத்ததுக்காக இல்லை, வீட்டுக்கு தேவையான ஜாமான் வாங்கிட்டு போகிறதுக்கு தான். கடைக்கு போகிற உமா, நெல்லு, நானும் வரேன். எனக்கும் நிறைய ஜாமான் வாங்க வேண்டியிருக்கு. சீலா, எனக்கும் கடைக்கு போகணும். சரி வாங்கக்கா போவோம். நீங்கள் 3 பேரும் முன்னாடி பைய போய்ட்டுருங்க. நான் இந்த பண்டங்களெல்லாம் எடுத்து பத்திரமா வச்சுட்டு அப்புறமா வாரேன். சரிக்கா, சுருக்கவா, நாங்கள் வெளியில் நிற்கோம்.